பெற்றா, பெற்று வேதாகமத்தில் வரும் கதையை முழுமையாக வேதாகம வசனங்களுடன் தெளிவாக தமிழில் வழங்குகிறேன். பெற்றா என்றால் என்ன? பெற்றா என்பது இன்றைய யோர்தான் நாட்டில் உள்ள சிவப்பு பாறைகளில் செதுக்கிய ஒரு பழமையான நகரம். வேதாகமப் பெயர் சேலா. சேலா என்பதன் அர்த்தம் பாறை. வேதாகம நிலம் ஏதோம். ஏதோம் அமோரியரின் எல்லை அக்ரப்பீம் ஏற்றத்திலிருந்து சேலாவிலும் அதற்கு மேலாகவும் இருந்தது. எசாயா பதினாறு ஒன்று. தேசத்தின் ஆளுநருக்குப் ஆட்டுக்குட்டியை அனுப்புங்கள். அதாவது வனாந்தர வழியாகச் சேலாவிலிருந்து. ஏதோமின் தோற்றம் ஏசாவிலிருந்து இரு சகோதரர்கள், ஈசாக்கின் இரட்டையர்கள். ஏசா, ஏசா மூத்தவன், யாக்கோபு, ஜாகோப் இளையவன். ஆதியாகமம் இருபத்தைந்து இருபத்தி மூன்று. உன் கர்ப்பத்தில் இரண்டு ஜாதிகள் உண்டு. ஏசா தனது முதற்பேற்றுரிமையை இழந்தான். யாக்கோபு இஸ்ரவேல், ஏசா ஏதோம். ஆதியாகமம் முப்பத்தாறு ஒன்று. ஏசாவின் சந்ததிகள், அதாவது ஏதோம், இவர்கள் ஏதோமியர் பெட்ராவில் குடியிருந்த காரணம். ஏதோமியர் பெட்ராவை தேர்ந்தெடுத்ததற்கான காரணங்கள்: உயரமான மலைப்பாறைகள், மறைந்த குடியிருப்புகள், குறுகிய நுழைவுப் பாதைகள், இயற்கையான பாதுகாப்பு. அவர்கள் மனதில், எங்களை யார் வீழ்த்த முடியும்? ஒபதியா ஒன்று மூன்று. பாறைகளின் இடுக்குகளில் குடியிருக்கிற நீ, உயரத்தில் வாசம் செய்கிற நீ. பெட்ராவின் பெருமை, பிரைட். பெட்ரா மனித அகந்தையின் அடையாளமாக மாறியது. தேவனை நம்பவில்லை, பாறைகளை நம்பினர். பாதுகாப்பில் அகந்தை கொண்டனர். எரேமியா நாற்பத்தொன்பது பதினாறு. உன் இரக்கமின்மையும் உன் இருதயத்தின் அகந்தையும் உன்னை மோசடி செய்தது. நீதிமொழிகள். அகந்தை அழிவுக்கு முன் வரும். இஸ்ரவேலுக்கு எதிரான ஏதோமின் பாவம் சகோதர துரோகம். எருசலேம் அழிக்கப்பட்ட போது ஏதோம் மகிழ்ந்தது. இஸ்ரவேலை ஏளனம் செய்தது. பகைவர்களுக்கு உதவியது. தப்பியோடுபவர்களை பிடித்துக் கொடுத்தது. சங்கீதம் பதிமூன்று ஏழு ஏழு. எருசலேமின் நாளில் ஏதோமின் புத்திரர்களை நினை. ஒபதியா ஒன்று பதினொன்று பதினான்கு. பெட்ரா மீது தேவன் பல தீர்க்கதரிசிகளின் மூலம் தீர்ப்பை அறிவித்தார். நீ கழுகை போல உயர்ந்து பறந்தாலும் அங்கிருந்து உன்னைத் தாழ்த்துவேன். உன் சகோதரன் யாக்கோபுக்கு செய்த அக்கிரமத்தினால். எசாயா மூலம். எசாயா முப்பத்தி நான்கு பத்து. அது தலைமுறைதோறும் பாழாயிருக்கும். எரேமியா மூலம். எரேமியா நாற்பத்தொன்பது பதினெட்டு.
சோதோம் கொமோரா போல அழிக்கப்படும். தீர்க்கவாக்கின் நிறைவேற்றம். வர்த்தக வழிகள் மாறின. நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. மக்கள் நகரத்தை விட்டுச் சென்றனர். பெட்ரா கைவிடப்பட்டது. மலாக்கி ஒன்று நான்கு. அவர்கள் கட்டினாலும் நான் இடிப்பேன். இன்று பெட்ரா ஒரு இடிபாடான நகரம். நிரந்தர குடியிருப்புகள் இல்லை. தீர்க்கதரிசன அர்த்தம். கடைசி நாட்கள். எசாயா பதினாறு நான்கு. என் தள்ளப்பட்டவர்கள் உன்னிடம் தங்கட்டும். மத்தேயு இருபத்தி நான்கு பதினாறு. யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்குத் தப்பியோடட்டும். சிலர் பெட்ராவை அடைக்கலமாக கருதுகின்றனர். விளக்கப் பார்வை. பெட்ராவிலிருந்து கற்றுக்கொள்ளும் பாடங்கள். பெட்ரா நமக்கு கற்பிக்கும் பாடங்கள். தேவனை விட பலம் இல்லை. அகந்தை வீழ்ச்சிக்குக் காரணம். சகோதர விரோதம் தீர்ப்பை அழைக்கும். தேவனுடைய வார்த்தை நிலைத்தது. சங்கீதம் இருபது ஏழு. முடிவு. ஒரு காலத்தில் பலமான நகரம் இன்று இடிபாடு. பெருமை, அமைதி இல்லாமை. தேவனின் வார்த்தை நிலைக்கும். மனித அகந்தை வீழும்.